போர்க்களம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. நபித்தோழர் ஒருவர் வருகிறார். படுக்கையில் கிடக்கிற சஹாபிகளை பார்க்கிறார். காயப்பட்டு கிடக்கிறார்கள், குற்றுயிராய் கிடக்கிறார்கள். அவங்க பக்கத்துல ஓடி வருகிறார் தண்ணீரை கொண்டு வந்து. அந்த பட்டியலில் சாலிம் இருக்கிறார். இந்த சாலிம் இந்த மண்ணில் நடமாடும் சொர்க்கவாசி என்றார்களே ரசூல், அந்த சாலிம் கண்ணீர் வடிக்கிறார். நபித்தோழர் வேக வேகமாக தண்ணீரை கொண்டு அவர் பக்கத்தில் வந்து அவங்க அவங்க தண்ணிக்காக துடிக்கிறாங்க. பாலைவனத்தின் கடும் வெயில் தாக்கப்பட்டு இரத்த கசிவுகள் அதிகமாகி கிட்டத்தட்ட அவங்க உயிரோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். நாவு வறண்டு போய் இருக்கிறது. ஒவ்வொருத்தங்க வாயிலையும் தண்ணியை கொடுக்கிறார். சாலிமை பார்த்த போது அவர் ரொம்ப ரொம்ப சோகமாகி கவலையாகி வேகமா தண்ணியை கொண்டு வந்தார். கொண்ட போது அவர் சொன்னார், சையதுனா சாலிம் ஜர்ரினி, என்னை கொஞ்சம் அப்படி இழுத்து கொண்டு போங்கிற. முடியல, எழுந்திருக்க முடியல, நடக்க முடியாது, மொத்த உடலில் இருக்கக்கூடிய ரத்தம் வெளியில போயிட்டு என்னை இழுத்து கொண்டு போங்க. கொண்டு போய் அதோ எதிரிகள் உட்கார்ந்து இருக்கிறார்கள், குற்றுயிராய் கிடப்பவர்களை கண்காணித்துக் கொண்டு அவங்க பக்கத்தில் என்னை கொண்டு போடுங்கள், என் பாடி அங்கே இருக்கட்டும், கூஜாவிலே தண்ணீரை வைத்து விடுங்கள், நீங்க ரொம்ப நாவு வறண்டு இருக்கிறீங்க, குடித்து விடுங்களே. இல்லை இல்லை, நான் இன்று போருக்கு வரும்போது ஒரு நியத்து வைத்தேன், நோன்பு செய்துவிட்டு போருக்கு போக வேண்டும், நான் நோன்பு வைத்துக் கொண்டு வந்திருக்கிறேன். இங்கே நான் சொன்னேன் இல்லையா, நன்மைகளில் ஆர்வமும் ஈடுபாடும் இஷ்கும், அல்லாவின் பொருத்தம் கிடைக்கக்கூடியவர்களில் அடையாளமுடையவர்கள் அவர்கள். நன்மையிலே போட்டி முனைப்பும் ஈடுபாடும், உள்ளத்தால் அதில் இன்பமும். இப்ப நம்ம ஒன்னதான் யோசிக்கணும். நம்ம நன்மை செய்யறதெல்லாம் குறைவில்லை, தர்மம் கொடுப்பதில் குறைவில்லை, நோன்பு வைக்கிறோம், தொழுகிறோம், தஹஜ்ஜத் தொழுகிறோம், குர்ஆன் ஓதுறோம், இதுல ஒன்றை மட்டும் சிந்திக்கணும். இதில் நமது உள்ள எவ்வளவு லயித்து போயிருக்கிறதுன்னு சிந்திக்கணும். ஈடுபாடோடு இருக்கிறோம் சிந்திக்கணும், ஆசைப்பட்டு செய்கிறோம் சிந்திக்கணும். ஏதோ கடமைக்கு செய்வதோ இல்லது மற்றவர்களினுடைய தூண்டுதலால் செய்கிறோமோ இல்ல சூழ்நிலை செய்ய வைக்கிறதா, அதெல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடி தருமா? பட்டியல்ல இவங்க பேரு இல்லை. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா. அவன் பொருத்தத்தை பெறுறது தானே என் நோக்கம். நான் ராத்திரி நாலு மணிக்கு இங்கே வந்து தக்பீர் கட்டி நிற்கிறேன் என்றால் இமாம் தஹஜ்ஜத்தை தொழுகிறாங்கன்னா அதுல உள்ள கருத்துக்களை எல்லாம் நான் பார்க்கிறது இல்லை. அல்லாஹ் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட மாட்டானா? நாம செய்கிற ஒவ்வொரு வணக்கத்துக்கு பின்னாலும் அவன் பொருத்தம். அந்த பொருத்தம் வெறும் வருகையால் மாத்திரம் கிடைப்பதில்லை, வணக்கத்தால் மாத்திரம் கிடைப்பதில்லை. அந்த வருகையிலும் வணக்கத்திலும் உள்ளம் எப்படி லயித்து போகுமோ அதில் கிடைக்கிறது. உள்ள வணக்கத்தில் லயிக்கணும், வருகையில லயித்து போகணும், அதில் ஆசை மிகைக்கணும்.
போருக்கு போறோம், அல்லாஹ்வுக்காக போராடுறோம், நோம்பாளியா போகணும் ஆசைப்பட்டு நோன்பு வச்சேன். அல்லாட்ட ஒரு துஆவும் செய்திருக்கிறேன், ரப்பே நோம்பாளியா வர்றேன், ஆனா இஃப்தார் உன் தர்பார்ல செய்யணும்னா அல்லாட்ட துஆ செய்தேன். நோன்பு வந்து உன் கையில நீ திறந்து வைக்கணும், உன்கிட்ட வந்து நோன்பு திறக்கணும், நியத்து வச்சு. அப்ப போருக்கு போகும்போதே கிட்டத்தட்ட நியத்து வச்சுட்டாங்க, நம்ம ஷஹீத் ஆகணும், அல்லாட்ட போய் நோன்பு திறக்கணும். ஆனா நான் தாக்கப்பட்டு காயப்பட்டு நேரம் அதிகமா போச்சு, இன்னும் என் ரூஹ் இருக்கிறது, அதனால தண்ணியை வைக்க சொல்றேன், தண்ணி இருக்கட்டும், அங்க கொண்டு என் ஜன பாடி இழுத்து போட சொன்னேன், அவங்களும் பார்க்கட்டும், எங்கள் உயிர் போனாலும் அல்லாவின் திருப்திக்காகவே போகிறது என்று அவர்கள் உணரட்டும். தாகத்தில் வறண்டு போன நாவுக்கு கூட இவர்கள் தண்ணீர் கொடுப்பதற்கு விருப்பமில்லை. அந்த தாகத்தோடு ரப்பை சந்திக்கணும்னு விருப்பம் உள்ள மனிதர்கள் என்று விளங்கட்டும். நாங்கள் கண்ட களமும் போரும் நாங்கள் செய்யும் வணக்கமும் யாருக்காகவும் இல்லை, அத்தனைக்கு பின்னாலும் எங்கள் ரப்பே இருக்கிறார். அவர்கள் புரியட்டும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வார். நான் அவங்களை கொஞ்சம் மெதுவா இழுத்து எதிரிகள் பக்கத்துல கொண்டு போட்டு கூஜாவில் தண்ணீரையும் வைத்தேன். நேரத்தை பார்க்கிறேன், நேரம் இன்னும் இருக்கிறது. ஆனா அவங்க ஒரு துஆ செய்திருக்கிறாங்க, இஃப்தார் அல்லாட்டண்டு. இப்படிப்பட்ட சீதேவிகளுடைய துஆவெல்லாம் அல்லாஹ் மறுக்க போறது இல்லை. அதனால இஃப்தார் அங்கதான் கிடைக்கும். ஆனா உடல் கண்டிஷன் நாலு நேரம் போக போக மாறி போயிட்டே இருக்குது. டோட்டல் ரத்தம் போச்சு, உடம்பு பூரா காயப்பட்டு இருக்கிறார்கள். அந்த கண்டிஷனை பார்த்தா மௌத்தாயிடுவாங்க, மௌத்தாயாக்கினா அல்லாட்ட போயிடுவாங்க. அதே சமயம் நேரம் இருக்குது, நேரம் இருக்குது. கொஞ்ச நேரம் நின்ன, கொஞ்சம் வெளியில போய் பார்க்கிறேன் அவங்களுடைய நிலைமையை. மக்ரிபுடைய நேரம், சூரியன் அஸ்தமிக்கிறது, அப்ப அவங்க ஹயாத்தா இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நின்று பார்க்கிறேன், சூரியன் மறைந்து அந்த மக்ரிபுடைய நேரம் நெருங்கி கொண்டிருக்கும் போது ஓடி வந்து பார்த்தேன், அவங்க ரூஹு பிரிந்திருந்தார். தண்ணி கொடுக்கல, குடிக்கல. இஃப்தார் அல்லாஹ் இடத்தில் நடந்தது. அவர்கள் நோன்பு திறப்பு அல்லாஹ் இடத்தில் நடந்தது. நான் ஆர்வமும் இன்பமும் ஈடுபாடும் இஷ்கும் என் உள்ளம் கிடைக்கப் பெறும் என்றால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், என் உள்ளத்தின் விருப்பம் கூட என் ரப்பு நிறைவேற்றி வைக்கிறான். நம்ம அந்த இஷ்கில் இருக்கிற போது அல்லாஹ் நம்ம விருப்பத்தை கூட பூர்த்தி செய்கிறான், நம்ம காரியங்களை நிறைவேற்றுகிறான், நம்ம துஆவுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை அல்லாஹ் தந்து விடுகிறான்.